ஓஹோ, Annamalai மேல இதனாலதான் வன்மமா? சொல்லக்கூடாத வார்த்தையால் சிக்கிய எஸ் வி சேகர். முன்னாள் ஐ பி எஸ் அதிகாரியான Annamalai அரசியல் மீது ஒரு ஆர்வம் ஏற்பட்டு தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அதன் தொடர்ச்சியாகவே பாஜகவில் சேர்ந்து தமிழக பாஜக மாநில தலைவராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பொறுப்பேற்கப்பட்டார். அதற்கு பிறகு தமிழகத்தில் பாஜகவின் செல்வாக்கு ஏறிக்கொண்டே செல்கிறது. அப்பொழுது எதிர்க்கட்சியாக இருந்த அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துக் கொண்டிருந்த பாஜக அதிமுகவை விட அதிக அளவிலான கேள்விகள் மற்றும் விமர்சனங்களை ஆளுங்கட்சிக்கு எதிராக முன்வைத்தது. ஆளும் கட்சி தரப்பில் செய்யப்படும் ஏமாற்று வேலைகள் அனைத்தையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் நடவடிக்கைகளில் தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai ஈடுபட்டதும் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டதும் பரபரப்பாக வெளியானது. மேலும் திமுகவின் சொத்து பட்டியல்களின் இரண்டு பாகத்தை வெளியிட்டார் Annamalai. மேலும் P T R Palanivel Thiagarajan முதல்வரின் மகன் மற்றும் மருமகன் சேர்த்து வைத்திருக்கும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் சொத்து குறித்து கூறிய ஆடியோவை வெளியிட்டதும் தமிழக அரசியல் களத்தை பரபரப்பாக்கியது. அது மட்டுமின்றி திமுக அரசின் அமைச்சர்கள் தங்கள் பொறுப்பு வகிக்கும் துறைகள் மீது கொண்டிருக்கும் அலட்சியத்தையும் பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் முன்வைத்து ஒட்டுமொத்தமாக தமிழக அரசை இயங்க வைக்கும் மறைமுக சக்தியாக செயல்பட்டு வருகிறார். ஆனால் இதே Annamalai யை அவரது கட்சியைச் சேர்ந்த சிலர் ஏற்காமலும் எதிர்ப்பு தெரிவித்தும் வருகின்றனர். தொண்டர்கள் நலமே நமது நலன் என்றும் தொண்டர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி பாஜக நிர்வாகிகள் அனைவரையும் அரவணைத்து ஒற்றுமையாக செயல்பட வைக்கும் Annamalai யே சில தரப்பினருக்கு பிடிக்காது என்று கூறும் பொழுதே நகைச்சுவையாகவும் அவர்கள் அனைவருக்கும் Annamalai யை குறித்து இன்னும் முழுமையாக தெரியவில்லை என்றுதான் கூற வேண்டும் எனவும் மற்ற சில தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படுகிறது. அப்படி மாநில தலைவர் Annamalai யை குறித்து அவ்வப்போது விமர்சனங்களையும் Annamalai தெரிவிக்கும் திட்டங்கள் அனைத்தும் சரிவராது என்று கூறி வருபவர்களில் ஒருவர் எஸ் வி சேகர். இவர் தொடர்ச்சியாக மாநில தலைவராக இருக்கும் Annamalai யை எதிர்த்தும் அவரை விமர்சித்தும் வருகிறார். அவரது சமூக வலைதளம் முழுவதுமே Annamalai க்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டு வருவார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களில் நடைபெற உள்ளதால் அதற்கான ஆயத்த வேலைகள் ஒவ்வொன்றையும் பாஜக மேற்கொண்டு வருகிறது. அதன்படி தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai சமீபத்தில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும் என்றும் தமிழகத்தில் திமுகவை தோற்கடிக்கக்கூடிய ஒரே கட்சி பாஜக தான் என்று கூறியதை விமர்சிக்கும் வகையில் எஸ் வி சேகர் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் மாசம் பதினஞ்சு லட்சம் பிளஸ் மூணு புள்ளி அஞ்சு லட்சம் ரெண்ட் ஜிஎஸ்டி வாங்கிட்டு விட்டு படம் எடுக்கிற மேனேஜருக்கு ஹெட் ஆபீஸை எப்படி ஏமாத்தணும்னு தெரியாதா? கர்நாடகத்துல இப்படி பேசுற மாதிரி பேசிதான் ஆட்சியையே காலி பண்ணின சிரிப்பு போலீஸ் மே மாசத்துக்கு அப்புறம் முகமூடி கிழியும். இதை நம்ப ஒரு முட்டாள் கூட்டம், வெயிட் அண்ட் சி என்று பதிவிட்டுள்ளார்.
ஆனால் எஸ் வி சேகர் இந்த பதிவிற்கு பாஜகவைச் சேர்ந்த மற்ற தொண்டர்கள் மற்றும் Annamalai ஆதரவாளர்கள், நிர்வாகிகள் தற்பொழுது எஸ் வி சேகரை இணையத்தில் விமர்சித்து வருகின்றனர். மேலும் திமுகவினர் தான் இதுபோன்று பேசுவார்கள், அவர்கள் பேசுவது போலத்தான் தற்போது எஸ் வி சேகர் பேசி வருகிறார். திமுகவினரின் தூண்டுதலின் பெயரிலேயே எஸ் வி சேகர் இதுபோன்று பேசி வருகிறார் என விமர்சனங்கள் இணையத்தில் முன்வைக்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது.